வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் அவர்களின் 72வது பிறந்த நாளை பத்தி தான் இந்த காணொளியில நீங்க பார்க்க போறீங்க. நேற்றைய தினம் கேப்டன் அவர்களின் 72வது பிறந்த நாள். இந்த தினத்தை வறுமை ஒழிப்பு தினம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா கேப்டன் அவர்களோட பிறந்த நாள்னாவே வறுமை ஒழிப்பு தினம்தான்னு எல்லாருக்குமே தெரியும். இது யாராலையுமே மறுக்க முடியாத ஒரு உண்மை. அதே மாதிரி கேப்டன் அவர்களோட நினைவிடமான அவருடைய கோவிலுக்கு நேற்று நான் போயிருந்தேன். அதாவது எந்த ஒரு சினிமா நடிகர்களின் பிறந்த நாளுக்கும் அரசியல் கட்சி தலைவர்களின் பிறந்த நாளுக்கும் வராத கூட்டம் கேப்டன் அவர்களுக்கு மட்டும்தான் வந்திருக்கு. இந்த நாளில் மட்டும் இல்லைங்க, எப்பவுமே கேப்டன் அவர்களுடைய கோவிலில் தினமும் மக்கள் கூட்டம் வந்துட்டு தான் இருக்கு. அதே மாதிரி நேற்று கேப்டன் அவர்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு 11:30 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் கேப்டன் அவர்களை பார்க்க வந்த எல்லாருக்குமே அன்னதானம் மிக பிரம்மாண்டமான முறையில் வழங்கப்பட்டது. 11:30 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் வர மக்களுக்கெல்லாம் சாப்பாடு இல்லை அப்படின்னு சொல்லாமல் எல்லாருக்குமே அன்னதானம் வழங்கிட்டே தான் இருந்தாங்க. அதாவது 11:30 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் தான் அங்கே நான் இருந்தேன். கேப்டன் அவர்கள் இருந்த வரைக்கும் எல்லா மக்களுக்கும் அவர் சாப்பாடு போட்டார். அதே மாதிரி இப்போ கேப்டன் அவர்களின் மறைவுக்கு பிறகு அவரோட கட்சி சார்பா பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கேப்டன் அவர்கள் இருந்திருந்தா எந்த லெவலுக்கு அன்னதானம் அவர் பண்ணியிருப்பாரோ அதே மாதிரி தான் நேற்றைய தினத்தில் எல்லா மக்களுக்கும் அன்னதானம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த பிறந்த நாள் அன்னைக்கு நிறைய திட்டங்களை அவங்க செயல்படுத்தியிருக்காங்க. இதனால தான் கேப்டன் அவர்களின் பிறந்த நாள் என்றாலே வறுமை ஒழிப்பு தினம் அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. அதே மாதிரி கேப்டன் அவர்களோட நேற்றைய தினம் பிறந்த நாள் மட்டும்தான், கொண்டாட்டம் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கேப்டன் அவர்கள் இல்லாத இந்த பிறந்த நாளை கேப்டன் அவர்களோட ஃபேமிலிக்கும் அவருடைய தொண்டர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் ரொம்பவே வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு.
ஆனா அந்த வருத்தத்தை எல்லாம் வெளியே காட்டிக்காம கேப்டன் அவர்கள் இருந்திருந்தா எந்த லெவலுக்கு பிறந்த நாளில் மக்களுக்கு உதவி செஞ்சிருப்பாங்களோ அதே மாதிரி தான் அவருடைய கட்சி சார்பாக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எல்லா மக்களுக்கும் உதவி பண்ணியிருக்காங்க. இப்போ கேப்டன் அவர்களின் 72வது பிறந்த நாளான வறுமை ஒழிப்பு தினம் பற்றி நம்ம கொடுத்திருக்கிற காணொலியை பற்றி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.